இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கணும். விஜயகாந்த் சார்கிட்ட சொன்னது என்னென்னா, சார் நம்ம வந்து ஒரு நூறு நாள் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போக போகிறோம், அந்த காட்டுக்குள்ளே என்ன வசதி இருக்கோ அதை தான் நம்ம இது பண்ணணும். விஜயகாந்த் சாரே வந்து ரெண்டு மூணு தடவை வந்து மரணத்துக்கு பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காரு. அது ரம்யா கிருஷ்ணன் கூட பாவம் எங்களோட வந்து ஒரு தொண்ணூறு நாள் இருந்தாங்க. ட்ரெஸ் மாற்றுறதுலாம்னா ஒரு மரத்து பின்னாடி வந்து ஒரு புடவையை பின்னாடி கட்டிக்கிட்டு அது பின்னாடி தான் வந்து ட்ரெஸ் மாற்றணும். நான் சொன்ன விஜயகாந்த் சார்கிட்ட சொன்னேன், சார் வந்து இது சாங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார், நம்ம வேறு சாங் கேட்கலாம் சார்னு. விஜயகாந்த் சார் சொன்னார், நீ போப்பா ராஜா சார்கிட்ட போய் யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. இளையராஜா சார்கிட்ட என்னப்பான்னாரு, சார் இது மாதிரி சாங் கொஞ்சம் சரியில்லை சார், நல்லா இல்லைன்னு சொல்லலை. அவர் டக்குன்னு ஒரு கோவம் வந்துடுச்சு. யோ என்ன சொல்கிறேன்னாரு. விஜயகாந்த் அது நூறாவது படம், அது முன்னாடி எல்லாருமே வந்து நூறாவது படம் ஓடாதுங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் நடித்தா படம் ஓடாதுன்னு ஒரு பயத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்போ நாங்கள் எல்லா சென்டிமெண்ட்டையும் தாண்டி தான் இந்த படத்தை வந்து நாங்கள் அப்போ எடுத்தோம். உண்மையாகவே வந்து நம்ம சண்முக பாண்டியனை வச்சு இது captain prabhakaran டூ பண்ணால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. captain prabhakaran திரைப்படத்தை இன்றைக்கி வந்து எங்களோட இணைந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இந்த படத்தை பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார்பாகவும் மறைந்த ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் சார்பாகவும் நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன்னா வந்து இந்த படத்துக்கு எப்போ ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாலும் கேப்டனும் ராவுத்தரும் தான் உட்காந்து உட்காந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. உங்களை எல்லாரும் அவங்க தான் இன்வைட் பண்ணுவாங்க. இன்றைக்கி அவங்க நம்ம கூட இல்லைங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய வருத்தம். ஆனாலும் வந்து உங்களோட இந்த படத்தை பார்த்ததில் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் படம் பார்க்கும்போது நாங்கள் பின்னாடி நின்று ரசிச்சுட்டு இருந்தோம். நான் ஒரு ரசிகனாக இருந்து அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தேட்டரில் பார்க்கும்போது எப்படி வந்து பின்னாடி இருந்து ஆடியன்ஸ் எப்படி ரசிக்கிறாங்கன்னு பார்த்தனோ, அதுபோல் இப்போ நீங்கள் தான் முதல் முறையாக படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் நீங்கள் தான். இன்னும் யாருக்கும் நாங்கள் படம் காமிக்கல, உங்களுக்கு தான் முதல் முறையாக படம் காமிக்கிறோம். அதனால் நான் வந்து தேட்டர் பின்னாடி இருந்து உங்களோட ரசனையை நீங்கள் எப்படி ரசிக்கிறீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் கூட வந்து ஒரு ரசிகர்களை போல் வந்து பயங்கரமாக கிளாப்ஸ் அடிச்சிங்க, விசில் அடிச்சிங்க, சாங்கை வந்து மறுபடியும் இன்னொரு தடவை போடுன்னு கேட்டீங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் பார்த்ததில். இந்த படம் வந்து ஏறக்குறைய வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆனால் கூட இப்போ போன வாரம் என் படம் ரிலீஸ் ஆனால் அந்த படம் எப்படி இருக்கோ அது போல் இந்த படம் இன்றைக்கி இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த ஒரிஜினல் நெகட்டிவ் வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் பிரிண்ட்லேருந்து இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஃபோர் கே இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஒரு நாலு மாதம் நைன்டீன் நைன்ட்டி ஒன் ஏப்ரலில் ரிலீஸ் ஆச்சு. அதுபோல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணணும் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து அதை ஃபோர் கே குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ண வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் சரி ஒரு நாலு மாதம் ஆனாலும் பரவாயில்லன்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து தள்ளி வந்தது. இருந்தாலும் வந்து அப்போ ஜனவரி ஃபோர்டீன்த்துக்கு இப்போ ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆச்சு. இப்போ ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆன படம் இப்போ வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்டு, அதாவது வந்து Vijayakanth sir birthday August twenty fifth, அதை முன்னிட்டு வந்து இந்த படத்தை வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ஏறக்குறைய தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாமல் வந்து கேரளா, கர்நாடகா, எஃப்எம்எஸ் எல்லா இடத்துலையும் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய தேட்டர்ஸ் ஓனர்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் ரிலீஸ் அன்றைக்கி நீங்கள் எங்களோட இருக்கணும்னு. எப்படி வந்து நைன்டீன் நைன்ட்டி ஒனில் திரையரங்க உரிமையாளர்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் வாங்க, கேப்டன் வாங்க, மன்சூரை கூப்பிட்டு வாங்க, லியாகத் அலிகானை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்களோ, அதுபோல் இன்றைக்கும் வந்து அன்றைக்கி எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே வரவேற்பு திரையரங்க உரிமையாளர் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் நான் என்ன நினச்சேன்னா, அவங்க பழைய இது அந்த அந்த ஒரு இமேஜில் வந்து நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, படம் பார்த்து என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் வந்து பாட்டு படம் பார்த்துட்டு ஏகோபித்த குரலில் வந்து நீங்கள் வந்து கிளாப்ஸ் பண்ணும்போதும் இதை வந்து என்டர்டெயின் பண்ணும்போதும் வந்து எனக்கு உண்மையாக வந்து ஒரு திருப்தியாகவும் மன தைரியமாகவும் இருக்குது. இன்றைக்கும் நானும் உங்களோட தான் இன்றைக்கி இது படம் பார்க்குறேன். நான் அங்கே இங்கே பிட் பிட்டாக தான் படம் பார்த்தேன். அந்த சாங்கு ட்ரெய்லர் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக படம் பார்த்தேன். இன்றைக்கி தான் நான் உங்களோட இருந்து படம் பார்த்தேன். உண்மையாகவே அன்னைக்கு எந்த வசதியும் இல்லாமல், சிஜியோ இல்லை ட்ரோன் கேமராவோ இல்லை டிஜிட்டலோ இல்லாத எந்த வசதியும் இல்லாமல் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து ஷோ வேணும்னா ரெண்டாயிரம் பேர் அந்த இதில் நடிச்சாகணும். அந்த மலையில் வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து தலையில் வந்து க கட்டைகளோடு நடந்து போகிறாங்கன்னா அது உண்மையாகவே ரெண்டாயிரம் பேர் வேணும். ரெண்டாயிரம் பேர் தலையில் கட்டை வச்சு வந்து எடுத்துகிட்டு போகணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல சாதாரண இப்போ இன்றைக்கி இருக்க ராதிரப்பள்ளி கிடையாது. அன்றைக்கி போகும்போது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் நடந்து போகிறதே கஷ்டம். அதுக்குள்ளே வந்து நாங்கள் கிரேன்லேருந்து லைட்லேருந்து அந்த ஒயரை கொண்டு போகிறதுக்குள்ளே எங்களுக்கு அவ்வளோ சிரமமாச்சு. பல இடங்களில் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் வந்து பரவாயில்ல நம்ம வந்து ரோடு போடலாம்னு நினச்சி ஏறக்குறைய முப்பது கிலோமீட்டருக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தாரு. நாங்கள் வந்து அந்த ஜென்ரேட்டர் வண்டிலாம் உள்ளே வரத்துக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தாரு. அது மாதிரி வந்து இது இது வந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் நாங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு நோ ஒரு ஒரு சாதனை அதுக்குள்ளே இருக்குது. ஒரு ஒரு அவ்வளோ சிரமம் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அன்றைக்கி நாங்கள் ஒர்க் பண்ணும்போது விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், இல்லை ரம்யா கிருஷ்ணனாக இருக்கட்டும், இல்லை வந்து எங்களோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் லைட் மேலேருந்து டெக்கு கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து ஆர்ட் டைரக்டர்லேருந்து செட்டஸ்ட்லேருந்து ஐயோ ஐயோ அவங்க இதில் வந்து உண்மையாகவே வந்து உயிரை கொடுத்து படம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த படம் எடுக்கும்போது ரெண்டு மூணு பேர் மரணம் கூட அடைஞ்சிருக்காங்க. அந்த இதில் வந்து விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. விஜயகாந்த் சாரே வந்து ரெண்டு மூணு தடவை வந்து மரணத்துக்கு பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காரு. நான் பல முறை வந்து அந்த இதில் வந்து மரணத்தோட பக்கத்தில் போய் வந்திருக்கோம். இருந்தாலும் எங்களுடைய எல்லாரோட எய்ம் வந்து இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கணும். நான் வந்து எனக்கு பிடிச்ச படங்களில் ஒரு பத்து படங்களில் ஷோலே ஒரு படம், ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணுங்கிறது தான் என்னோட ஒரு ட்ரீமாக இருந்தது. அதனால் வந்து அது அந்த உழைப்பு இங்கே இருக்கணும்னு தான் இந்த ஒரு காட்டுக்குள்ளே யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் விஜயகாந்த் சார்கிட்ட சொன்னது என்னென்னா, சார் நம்ம வந்து ஒரு நூறு நாள் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போக போகிறோம். அந்த காட்டுக்குள்ளே என்ன வசதி இருக்கோ அதை தான் நம்ம இது பண்ணணும். அங்கே கேரவன் இருக்காது, ரூம் இருக்காது, இப்போ பாத்ரூம் இருக்காது, சாப்பிட வசதி இருக்காது, எல்லோரும் லைனாக உட்காந்து சாப்பிடணும், மரத்துக்கீழே உட்காரணும். அதுபோல் எல்லா சிரமங்களையும் நம்ம எடுத்துக்க தயாராக இருந்தால் நம்ம இந்த படம் பண்ணலாம் சார், இல்லாட்டி படம் பண்ண முடியாது. அங்கே போன பிறகு நீங்கள் எங்கிட்ட வந்து வருத்தப்படக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார். செல்வமணி நான் ரெடி, நீ மற்றவங்கள கேட்டுக்கன்ட்டார். அப்போ நான் சொல்லிட்டேன், நீங்களே ரெடின்னா மற்றவங்க யாருங்க பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் வந்து இந்த படம் அது ரம்யா கிருஷ்ணன் கூட பாவம் எங்களோட வந்து ஒரு தொண்ணூறு நாள் இருந்தாங்க. அங்கே இன்னைக்கு மாதிரி கேரவன்லாம் அன்றைக்கி கிடையாது. வெறும் ட்ரெஸ் மாற்றுறதுலாம்னா ஒரு மரத்து பின்னாடி வந்து ஒரு புடவையை பின்னாடி கட்டிக்கிட்டு அது பின்னாடி தான் வந்து ட்ரெஸ் மாற்றணும். எந்த விதமான ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட எந்த வசதியும் இருக்காது. இது மாதிரி வந்து எல்லா சிரமத்தையும் அவங்க வந்து அவங்க யாருமே வந்து அது சிரமமாக எடுத்துக்கல. எல்லாருக்குமே ஒரு ஒரு வெறி இருந்தது, இந்த படத்தை வந்து நடத்தி காமிக்கணும். விஜயகாந்துக்கு அது நூறாவது படம். அது முன்னாடி எல்லாருமே வந்து நூறாவது படம் ஓடாதுங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் எனக்கு வந்து ரெண்டாவது படம் அதே காம்பினேஷனில் வரும்போது ரெண்டாவது படம் ஓடாது அப்படின்னு எனக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் நடித்தா படம் ஓடாதுன்னு ஒரு பயத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லா சென்டிமெண்ட்டையும் தாண்டி தான் இந்த படத்தை வந்து நாங்கள் அப்போ எடுத்தோம். அதனால் இந்த படத்தோட வெற்றி அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச வெற்றி வந்து ஒரு rk selvamani கிடைச்ச வெற்றி இல்லை, விஜயகாந்த் சார் கிடைச்ச வெற்றி இல்லை. எங்கள் இரநூத்தம்பது பேர் நாங்கள் யூனிட். அப்பப்போ மற்ற பேர் வருவாங்க, ஒரு நூறு ஃபைட்டர்ஸ் வருவாங்க, அப்புறம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு இரநூறு ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. அவங்களாம் அப்பப்போ ஒரு நாலஞ்சு நாள் வந்து வந்து போவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு இரநூத்தம்பது பேர் வந்து நூறு நாள் வந்து ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வன விலங்குகளை போல் நாங்கள் அந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். ஒரு தவ வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். அந்த வாழ்க்கை கிடைச்சது தான் இன்றைக்கி முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கூட இப்போ ஒரு நண்பர் சொன்னார், செல்வமணி உங்கள் படம் இன்றைக்கி வந்த படம் கூட உங்கள் அந்த டைரக்ட்லாம் கூட உங்கள் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது ஒரு வகையில் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. அதாவது வந்து இன்றைக்கி அப்டேட்டில் இருக்கிற எல்லா வசதிகளோட இன்றைக்கி படம் எடுக்கிற படங்கள் கூட நம்ம படங்கள் போட்டி போடுதுங்கிறதே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லை, தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு வந்து தமிழ் திரைப்படத்துறையில் வந்து ஏழாயிரம் திரை தமிழ் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, மூணாயிரம் டப்பிங் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, ஏறக்குறைய பத்தாயிரம் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. பத்தாயிரம் திரைப்படங்கள் தாண்டியும் நம்ம படம் இன்றைக்கி அதுக்கு வந்து சமமாக வந்து நிற்குதுங்கிற போது அது வந்து ஒரு படைப்பாளியாக எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவங்க மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி. இந்த படத்தை வந்து விஜயகாந்த் சார் இன்றைக்கி வந்து எங்களோட இல்லை, உங்களுக்கு தெரியும் விஜயகாந்த் சார் வந்து உங்களோட எப்படி வந்து இருந்தார்னு தெரியும். உங்களை வந்து ஒரு சகோதரர் மாதிரி தான் விஜயகாந்த் உங்களோட இருந்தார். அதனால் வந்து நீங்கள் இந்த படத்தை வந்து மக்களுக்கு எடுத்து செல்றதில் நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்பது தான் அவருடைய சார்பாக நான் உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள். நன்றி.
சார், இந்த கிரைம் மாஸ்டர் டயலாக் காலம் கடந்தும் இன்னைக்கும் பொருந்துற மாதிரி இருக்கு சார்.
அப்பவே யோசிச்சிங்களா?
சார், இது வந்து பல்வேறு தரப்பினரை வந்து நாங்கள் சந்திக்கும்போது அங்கே நடக்கிற விஷயங்கள் அதையெல்லாம் நாங்கள் நேரடியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அந்த கண்டென்ட்டை நான் வந்து ஒரு கொடுத்தேன், லியாகத் அலிகான் கொடுத்தேன் அந்த கண்டென்ட்டை. இதெல்லாம் வேணும், இது போல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து அழகாக, நான் ஒரு என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு அரிசியாக அவர் கொடுத்தேன், அவர் அழகாக பிரியாணியாக பண்ணி கொடுத்துரு உங்களுக்கு இன்றைக்கும் அவர் கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு இந்த வெற்றிக்கு வந்து மன்சூர் அலிகானை போல் லியாகத் அலிகானும் வந்து முக்கியமான காரணம். அவரோட ஒரு நாலஞ்சு சீன் அவருக்காகவே இருக்குது இந்த படம். கிளைமேக்ஸில் வந்து கோர்ட் சீனாக இருக்கட்டும், இல்லை வந்து கலெக்டர்கிட்ட பேசுகிற ஒரு சீனாக இருக்கட்டும், இல்லை ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருப்போம், அந்த ப்ரெஸ் மீட் அவர் பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு வசனகர்த்தாவுக்கு நாங்கள் கொடுத்த தீனி. ஆனால் அதை வந்து மிக அழகாக வந்து அன்னைக்கு நீங்கள் ஒரு நண்பர் சொன்னார், சார் இன்றைக்கும் இந்த வசனங்கள் பொருந்தது, அப்போ முப்பது வருஷம் கழித்து கூட வந்து இந்த வசனம் பொருந்ததுன்னு. அன்றைக்கே நாங்கள் சொன்னோம், வீரப்பனோட குற்றம் வந்து பத்து சதவீதம் தான், தொண்ணூறு சதவீத குற்றவாளிகள் வந்து வெளியே இருக்காங்க. எந்த காலகட்டத்திலையும் வீரப்பனை அவங்க உயிரோடு பிடிக்க மாட்டாங்க. ஒன்று வீரப்பனை யாரும் பிடிக்க முடியாது, இல்லை வந்து வீரப்பனை பிடிச்சாலும் இவங்க கொன்னுடுவாங்க அப்படின்னு தான் நான் வந்து நைன்டி ஒன்றில் சொன்னேன். இன்றைக்கி வந்து முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு கூட அதுதான் உண்மைன்னு வந்து தான் புருவாயிருக்கு.
இல்ல, குறிப்பா அந்த நீதிமன்றத்துல இன்னைக்கு இவன் திருடுறான், நாளைக்கு அவன் திருடுவான், நாளைக்கு எவனோ திருடுவாங்கன்னு அந்த டைலாக் ரொம்ப அது வந்து நமக்கு அப்படியே பளிச்சுன்னு மனசுக்குள்ளார ஏறிடுச்சு.
சார், எல்லா தேட்டர்லையும் கூலியோட ஆக்கிரமிப்பா இருக்கு. உங்களுக்கு ரீரிலீஸ்க்கு தேட்டருக்கு போதுமான அளவு கிடைச்சா சார்?
சார் முதல்ல வந்து இரநூறு தேட்டர் தான் சொன்னார் சார். தயாரிப்பாளர் எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் இங்கே இருக்கார், அவர் சொன்னார் இரநூறு திரையரங்கு கிடச்சிருக்குனாரு. இப்போ காலையில் சொன்னார் முந்நூற்றம்பது திரையரங்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோன்னாரு. இப்போ சொன்னார் சார் இன்னொரு ஐம்பது தேட்டர் கேட்டிருக்காங்க அப்படின்னாரு. அதனால் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் வந்து டெஃபினட்டாக வந்து கிடைக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார்.
சார், இந்த ட்ரெயின் ஷாட்டும் குதிரை போகிற ஷாட் அந்த அந்த சீன் எப்படி சார் நீங்க கிரியேட் பண்ணீங்க?
<laughs>
இது இப்போ உள்ளவங்களும் அது ரியலா யாருமே அந்த அளவுக்கு எடுக்கிறாங்களான்னு தெரியல.
ஆ
நீங்க அதை எப்படி சார், அதை பத்தி உங்க அனுபவத்தை மட்டும் ஒரு
அப்படியே கூடுதலாக அந்த ஜீப் ஷாட்டை சொல்லுங்க.
சார் வந்து ட்ரெயின் ஷாட் வந்து நான் வந்து வெஸ்டர்ன் சைட் ஸ்டோரி தான் எனக்கு அந்த அந்த படம் தான் வந்து இது.
ஜீப் சன்
அப்புறம் கிரேட் ட்ரெயின் ராபரி வந்து எனக்கு அது போல் ஒரு படம் பண்ணணும். அப்புறம் ஷோலேயிலும் உங்களுக்கு அந்த ட்ரெயின் சேஸ் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அது வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கா அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியாது. அதை நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். அப்போ வந்து நான் ராவுத்தர்கிட்ட சொன்னேன், சார் இது போல் வந்து ஒரு ட்ரெயின் குதிரை இந்த சேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரி பண்ணலாம், எவ்வளோ குதிரைன்னாரு. நான் ஒரு இருபத்தஞ்சி குதிரை வேணும் சார் அப்படின்னா. யோ இருபத்தஞ்சி குதிரை, நூறு குதிரை வையா அப்படின்னாரு. உடனே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓகே சார், அப்போ நூறு குதிரை ஓடுற மாதிரியான இடம் வந்து, அதாவது ரயில்வே ட்ராக்கும் நூறு குதிரையும் ஓடுற இடம் வந்து நாங்கள் அதாவது எல்லா இடத்துலையும் தேடணும், எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், சார் ஆண்டிப்பட்டி கணவாயில் இருக்குன்னா அது வந்து மீட்டர் கேஜ், அப்போ வந்து மீட்டர் கேஜாக தான் இருந்தது. பரவாயில்ல, மீட்டர் கேஜாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது மாதிரி இடம் நாங்கள் போய் பார்த்தோம். அந்த மலைக்குள்ளே ட்ரெயின் போகிறதும் ஏறக்குறைய எங்களோட இமேஜினேஷனுக்கு எப்படி இருந்ததோ அந்த இடம் அப்படி கிடச்சிது. அப்போ முதல்ல வந்து ட்ரெயின் வந்து ஒரு நாலு நாள் பர்மிஷன் வாங்கியிருந்தோம். ஆனால் குதிரையை வந்து முதல்ல வர சொல்லிட்டோம். நூறு குதிரை வர சொன்னோம். அப்போ நூறு குதிரை வந்து ட்ரெயினோட ஓடுற அளவுக்கு நூறு குதிரை இருக்கும். அது ஷோகேஸில் இருக்க குதிரை மாதிரி கொஞ்சம் குதிரை இது அதை நடந்து வர்றது அது மாதிரி எங்களுக்கு சொன்னோம். சேசிங்கில் வர்ற மாதிரி வரணுன்னும் போது இப்போ ஒரு ஒரு அறுபது குதிரை எங்களுக்கு கிடச்சிது. இப்போ அறுபது குதிரையை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்து அங்கே வச்சுக்கிட்டு அதை வந்து முதல்ல அவங்க வந்து ரைடர்ஸ் வச்சு அதை ரைட் பண்ணோம். ரைட் பண்ணும்போது அது கண்ணாபின்னான்னு அதை ஓட்ட ஆரம்பித்தாங்க. அவங்களெல்லாம் வந்து ரெண்டு மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்து ஒரே நேர்கோட்டில் வந்து எப்படி வந்து ஒன்றா வர்றது, இது மாதிரி வந்து அங்கே அங்கே ஒரு நல்ல இடம் இருக்குது. அதாவது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு நல்ல ஸ்ட்ரெச்சான இடம் இருந்தது. அந்த இடத்துல வந்து நாங்கள் டெய்லி ரைடர்ஸ் வச்சு அதை வந்து ட்ரெயின் கொடுத்தோம். அப்புறம் இங்கே இந்த இதில் ட்ராக்கில் வந்து மற்ற ட்ரெயின் போகும்போது அதனோட பேரலாக அது ஓட சொல்லி அவங்களுக்கு முதல்ல ட்ரைனிங் கொடுத்தோம். ஏன்னா ட்ரெயின் வந்த பிறகு ரொம்ப கஷ்டமாகிடக்கூடாதுன்ட்டு அங்கே வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ட்ரெயின், ஈவினிங் ஒரு ட்ரெயின் வரும். அப்போ அந்த ட்ரெயின் வரும்போது அந்த ட்ரெயினோட மேட்ச் பண்ணி இதை நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். அப்போ ஏறக்குறைய அது செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஃபைட்டர்ஸ் அவங்களாம் வந்தாங்க. அது வந்து அப்போ சூப்பர் சூப்பராக கூட ஒரு ரெண்டு நாள் லேட்டாக தான் வந்தார். அன்றைக்கி ராக்கி ராஜேஷ் வந்து அன்றைக்கி அவர் உதவியாளர், அவர் முதல்ல வந்திருந்தார். அப்போ வந்து அதை வச்சு முதல்ல எல்லா ஷார்ட்ஸும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலாக நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, அந்த ட்ரெயின் டோட்டல் ஃபைட் வந்து ஃபோர் டேஸில் தான் நாங்கள் எடுத்தோம்.
சார், ஆட்டமா தேரோட்டமா பாட்டு உருவான விதம் இளையராஜா சார் எடுத்த விதம் சொல்லுங்க. ஏன்னா முப்பத்தி நாலு வருஷம் இப்ப ரெண்டாவது தடவை பார்த்து அவ்வளோ வெயிட் ஆகும்.
ஆக்சுவலாக வந்து ஆட்டமாக தேரோட்டமாக சாங் வந்து முதல்ல வந்து எங்களுக்கு அமிச்ச சாங்கு இந்த சாங்கே இல்லை, வேற ஒரு சாங் கொடுத்துருந்தார். அந்த சாங் கேட்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ அப்பீலாக இல்லை. நாங்கள் வந்து அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் அங்கே ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது டேயில் வந்து ட்ரெயின் சீக்வன்ஸும் நைட்டில் வந்து ஒரு ஃபால்ஸ் வேணும், அங்கே பக்கத்தில் கும்பக்கரையில் வந்து எடுக்கலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு சாங் கொடுக்கும்போது வந்து அந்த சாங் வந்து கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ அப்பீல் இல்லை. நான் சொன்ன விஜயகாந்த் சார்கிட்ட சொன்னேன், சார் வந்து இது சாங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார், நம்ம வேறு சாங் கேட்கலாம் சார்னு. விஜயகாந்த் சார் சொன்னார், நீ போப்பா ராஜா சார்கிட்ட போய் யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டார். நீ பேசுனா பேசிக்கோ, இல்லை ராவுத்தர் பேச சொல்லுனார். அப்புறம் ராவுத்தர்கிட்ட சொன்னேன், தம்பி போப்பா நீ அவர்கிட்ட வந்து இந்த சாங் வாங்குறதுக்கே இதுவாகிடுச்சு, இனிமேல் வந்து இது இல்லை, நம்ம வந்து இனிமேல் ஒரு ரீரெக்கார்டிங் வேறு டைம் கேட்டிருக்கோம், இந்த சாங் நல்லா இல்லைன்னு சொன்னால் அவர் கோச்சிப்பாருப்பா அப்படின்ட்டார். நான் சொன்னேன், சார் இந்த சாங் எனக்கே பிடிக்கல, அப்புறம் எனக்கு நான் பிடிக்காம அது ஆடியன்ஸுப்பா எப்படி சார் பார்ப்பாங்க அண்ணா. இல்லை நீ ஒன்றா பேசி பாருப்பா, நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்லிட்டார். அப்புறம் சரின்ட்டு அப்போ நாங்கள் ஆண்டிப்பட்டில் ஷூட்டிங்கில் இருந்தோம். அப்போ உங்களுக்கு தெரியும், அப்போ டெலி மைக் இதுலாம் இல்லை, மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, ஈவன் எஸ்டிடி கூட கிடையாது. அப்போ வந்து டெலிஃபோன் ஆஃபீஸில் வந்து தான் அதில் கால் புக் பண்ணி தான் பேச முடியும். இப்போ நாங்கள் வந்து மதுரைக்கு வந்து அங்கே வந்து லைட்னிங் கால் புக் பண்ணி அப்புறம் கல்யாண சார்கிட்ட சொன்னோம். கல்யாண சார் சொன்னார் வந்து, நான் போய் சொல்ல முடியாது பாட்டார், நான் சார்கிட்ட நான் சொல்ல முடியாதுன்ட்டார். நீ சுப்பையா கிட்ட சொல்லு, சுப்பையா ஒன்றா சொல்ல சொன்னார். அப்போ சுப்பையா அவரோட உதவியாளர், அவர்கிட்ட சொல்ல சொன்னார். சுப்பையா கிட்ட நான் என்ன சொன்னேன், நான் வருமா சொல்ல சார் இப்போ சாங்கு கொஞ்சம் பேசணும், சாங்கை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே அவன் சாருக்கு லைனில் கொடுத்தான். என்ன சார்கிட்ட சொன்ன இளையராஜா சார்கிட்ட என்ன பண்ணார் சார், இது மாதிரி சாங் கொஞ்சம் சரியில்லை சார், நல்லா இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப மெதுவாக சார் சாங் கொஞ்சம் சரியில்லைன்னு. அவர் டக்குன்னு ஒரு கோவம் வந்துடுச்சு. யோ என்ன சொல்கிறேன்னாரு. இல்லை சார் சாங் கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னு.
சாங் ரெக்கார்ட் பண்ணும்போது வரமாட்டீங்க, அப்புறம் சாங் சரியில்லைன்னு நீங்கள் ஃபோனை வையா அப்படின்ட்டார். ஆ சார் சார் அப்படி இல்லை சார், இது சாங் வந்து எனக்கு கிளைமாக்ஸ் நீங்கள் தான் சொன்னீங்க, எனக்கு சாங்கே வேணான்னு சொன்னேன், நீங்கள் தான் ரெண்டு சாங் வச்சாகணும்னு சொன்னீங்க. இப்போ இந்த சாங் வந்து எங் கேட்குற எங்களுக்கே பிடிக்கலன்னா அப்புறம் நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா. என்ன தான் வேணும் உனக்குன்னாரு. நான் சொன்னேன், சார் நான் ஷோலே மாதிரி ஒரு படம் பண்ணுறேன், எனக்கு வந்து மெஹபூபா மெஹபூபா மாதிரி ஒரு சாங் வேணும், அதுதான் என்னோட இது சார். யோ ஏதோ ஒன்று சொல்லுயா வையா ஃபோன்னு வச்சுட்டார். அப்போ வந்து சரி அனுப்புவாரா இல்லையான்னு தெரியாது எனக்கு. அவர் கட் பண்ணி வச்சுட்டார். மறுநாள் காலையில் மட்டும் ராவுத்தர் ஃபோன் பண்ணார், எப்பா ஏதோ சாங் ரெக்கார்ட் பண்ணுறேன்னு சொன்னார்ப்பா அப்படின்னு. நாங்கள் மறுநாள் வந்து சாங் வரலனாலும் அந்த சீன் எடுக்கணும் இல்லையா, வந்து மன்சூர் அலிகான் வர நீங்கள் பார்த்துருப்பீங்க, மன்சூர் அலிகான் வர்றது, லிவிங்ஸ்டன் வர்றது, அப்புறம் ரம்யா வர்றது. சாங் வந்தால் சாங் எடுப்போம், இல்லை இங்கே வந்து கிளாஷ் பண்ணி அவர் இது பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற செட்டு அந்த நைட்லாம் பண்ண சொல்லிட்டான். கரெக்டாக எட்டு மணிக்கு வந்து ட்ராக் வந்தது. சாங் கூட வந்து அது காலைல அவர் நைட்டோட நைட்டு கம்போஸ் பண்ணி மார்னிங் வந்து இவர் நம்ம பிரைசூடன் வர வச்சு அவருக்கு அவரே, நான்லாம் வந்து சீன் அவருக்கு சொல்லலை, அவரே அந்த சீனை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி அவருக்கு நம்ம நாங்கள் என்ன சொன்னோமோ அதை வச்சு அவர் அவருக்கு சீன் சொல்லி லிரிக்ஸ் எழுதி சொர்ணலதா வச்சு பாட வச்சு அன்றைக்கி நைட் வந்து எங்களுக்கு வந்து அமுச்சு ஃப்ளைட்டில் ஈவினிங் ஃப்ளைட்டில் வந்து நைட் வந்து எனக்கு சேர்ந்துடுச்சு. அப்போ நாங்கள்லாம் லைட் பண்ணி உட்காந்தும்போது நாகராவில் எல்லாரும் எல்லாரும் அப்போ தான் கேட்குறோம், அப்போ தான் வந்து அந்த சாங் முதல் முறை கேட்குறோம். அந்த பீட் போட்ட உடனே சலீம் மாஸ்டர் சொன்னார், கை தட்ட ஆரம்பிச்சிட்டார். சாங்லாம் கேட்கல, அந்த பீட் ஓப்பனிங் பீட் இருக்கு இல்லையா, போட்ட உடனே சலீம் மாஸ்டர் கை தட்டினார், ஓகேப்பா அப்படின்ட்டார். அதுதான் நீங்கள் இன்றைக்கி வந்து முப்பது வருஷம் கழிச்சு கூட வந்து அவர் ஒரு கோவத்தில் போட்டாரோ இல்லை எப்படி போட்டாரோ தெரியாது எனக்கு, அது எப்போ கேட்டாலும் வந்து அந்த பீட்ஸ் கேட்கும் போதே வந்து மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் அது கிரியேட் பண்ணுது. அது அதனோட மொத்த வெற்றிக்கும் காரணம் இளையராஜா சார் வந்து ஆடியோவும் விஷுவலாக வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து அதுக்கு ஒரு மெயின் காரணம்.
சார், அப்பவும் அந்த பாட்டு கிளைமாக்ஸ்க்கு அப்புறம் வச்சிருந்தீங்க இல்லை?
ஆ இல்லை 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 இல்லை
இப்போ வச்சோன்னு நாங்கெல்லாம் ஏஞ்சே வரல, கவனிச்சிங்களா? நல்லா உட்காந்து பார்த்தோம். ரெண்டாவது மெயினாக பாட்டு, அந்த பாட்டை பார்க்கணுங்கிறது தான் அது ரொம்ப திருப்தி பண்ணி சார். அப்புறம் வந்து சார், நீங்கள் இவ்வளோ பெரிய பெப்சியோட அமைப்போட பொறுப்பில் இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்க, டைரக்டர் பெரிய டைரக்டர். இப்போ ஆந்திராவிலேருந்து இந்த புஷ்பா படம் பார்ட் ஒன் பார்ட் டூ இருந்தது. இப்போ பார்க்குறப்ப இதுலேருந்து தான் மொத்த சீனும் உருவன மாதிரி, அதுவும் இந்த மரக்கட்டையை தண்ணியில் தள்ளி விடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுல இருந்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட ஏன் சீனை மற்றவங்களா இருந்தால் ஏந்து இது ஏந்து அது ஏந்துன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் உங்கள் பெருந்தன்மையாக இருக்கணுன்றதுக்காக அப்படி இருந்தீங்களா? தோணுச்சா உங்களுக்கு?
இல்லை எனக்கு தோணுச்சுங்க. ஆனால் என்னென்னா ஒரு படைப்பாளிக்கு இன்னொரு சினிமா வந்து பாதிக்கும் ஏற்படுத்த செய்கிறது வந்து ரொம்ப இயல்பு. எப்போ நான் என்ன வந்து இப்போது வந்து ஷோலே ஒன்று பாதிச்சது இல்லையா, அப்போ நான் அப்போது திரைப்படங்களை என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் சொந்தம். அதை காப்பி அடிக்கக்கூடாது தவிர நீங்கள் அதை வந்து அந்த பாதிப்பு நமக்கு ஏற்படுத்துறது வந்து ச தவிர்க்க முடியாது. ஷோலே வந்து செவன் சமுராய்ங்கிற ஒரு ஜப்பானிய இப்போ அக்கிர குரோசாவோட படத்தோட பாதிப்பு தான், அது வேற கதை. ஆனால் அதுபோல் ஒரு ஒரு கிராமத்தை வந்து கொள்ளையர்கள் வந்து கைப்பற்றுவாங்க. அந்த கிராமமே சேர்ந்து எப்படி அந்த தங்களை காப்பாற்றிக்கிறாங்க, அதுக்கு வந்து ஒரு ஏழு ஏழு பேர் சேர்ந்து செவன் சமுராய் கூட சேர்ந்து எப்படி வருவாங்க அப்படிங்கிறது அந்த படம். அப்போ அதுபோல் அதனோட இன்ஃப்ளூயன்ஸாக அந்த படம் ஒன்று. அப்போது ஒரு நல்ல திரைப்படம் நான் எப்படி சந்தோஷம் பண்ணேன்னா, முப்பது வருஷம் கழித்து கூட என் படம் வந்து இன்னொருத்தர் பாதிப்படைய வைக்குது, அவங்க அந்த படத்தை வந்து பார்த்து இது பண்ணுறாங்கன்னு தான் நான் எடுத்துக்கணுமே தவிர, இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். வந்து இன்றைக்கி வந்து ஒரு பொதுவான கண்டென்ட் எடுக்கும்போது அது என்னைக்கு வேணாலும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் வந்து அவங்க என் படத்தை பார்த்தா எடுத்தாங்க நான் வந்து ஒருபோதும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா என்ன இன்னொரு படங்கள் வந்து இப்போ நான் பாபி படம் பார்க்கும்போது பாபி மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சேன், அதுதான் செம்பருத்தி அதை எடுத்தேன். அந்த இப்போ நீங்கள் ஷோலேன்னு நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும், ஷோலேவுக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. ஆனால் ஷோலே படம் பார்த்தபோது தான் எனக்கு இந்த இது மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு தோணுச்சு. அப்போ அது மாதிரி என் படம் பார்த்தோன்னே நான் ஒரு சுகுமாரன் நான் பார்த்தேன். அப்போவே சொன்னார், சார் உங்கள் படம் என்ன ரொம்ப இதுவாச்சு, நான் படம் பார்த்தேன் சார் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து அதை வந்து ஒரு ஒரு சந்தோஷமாக ஒரு பாராட்டாக தான் எடுத்துக்கணும் தவிர இப்போ போய் அதை போய் இது என்னோட கதை அப்படின்ற மாதிரி அதில் அது ஒரு சிறுமையாக தான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இந்த கழுகு ஏத்துற மாதிரி இந்த கால் ரெண்டையும் அதை எப்படி சார் அந்த ஐடியா பிடிச்சி கால் ரெண்டையும் கட்டி போட்டு அதை பிரிக்கிறது? ரொம்ப இப்போ பார்க்குறப்ப பயங்கர மலைப்பாவும் வியப்பாவும் இருக்கு.
அது அதான் வந்து அதை உடல் பீஸ் பீஸாக ஆகிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, உடல் பீஸ் பீஸாக கிழிந்ததுன்னா எப்படி வந்து அதை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அதை ஒரு அதை இம்ம அதை ஒரு யோசித்தோம்.
கொடூரமான தண்டனை அது.
யோசித்து அது வந்து ஒரு புதுசாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அதை வந்து நான் முன்னாடி வந்து அது அந்த மூங்கில் மரத்தை வளைச்சி அதில் வந்து இது இது அடித்து ஆயுதம் அனுப்புவாங்கன்னு ஒரு க இது இதில் இருக்குது. சாண்டிலியன் இதில் வந்து மூங்கில் மரத்தை வளைச்சி அதுலேருந்து அந்த வில்லு இது அம்பு இது வேலு இது பண்ணாங்கன்னா அது போய் ஒரு ஒரு ஆயிரம் மீட்டர் தாண்டி போய் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையாக ஒரு வரி நான் படித்தது ஞாபகத்துக்கு வந்தது. அப்போ அந்த ஃபோர்ஸை யூன் பண்ணி இதை இந்த கொடூரத்தை நம்ம காமிப்போம். அதுக்கு முன்னாடியே வந்து அந்த அதுக்கு தான் ஒரு மாடே அது ரெண்டாக கிழிச்சிடணும்னு வந்து முதல்ல அந்த ஆடியன்ஸ்க்கு அந்த பயம் தெரியணும் இல்லையா, இது வந்து ஒரு இதுவாகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஒரு மாடை வச்சு உண்மையாகவே வந்து மூங்கிலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, வளையக்கூடிய சக்தியும் அது அறுத்தா அவ்வளோ நிமிரும் போது அது அது அவ்வளோ சக்தி இருக்குன்னு வந்து எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் அது ஓப்பனிங் சீனில் அதை அந்த இது வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக பிரிச்சு
சார், ரீ ரிலீஸ்ல அதிக வசூல் பண்ண படம் கில்லி, அதிக நாள் ஓடின படம் வெண்ணை தாண்டி வருவாயா. இந்த ரெண்டு சாதனையும் நம்ம captain prabhakaran முறியடிக்குமா சார்?
முறியடிக்கிறது ஏன் நம்ம இது பண்ணோம், படம் மிக வெற்றி அடையணும். நம்ம எப்பவுமே இங்கே இப்போ என்ன நோய் வந்துருச்சுன்னா, ஏன்னா அவருக்கு நூறு கோடி சம்பளம், உடனே எனக்கு நூறு கோடி சம்பளம், அவர் படம் வந்து அந்த கிளப்பில் போயிடுச்சு ஆயிரம் கோடி கிளப்பில் போயிடுச்சு, என் படம் ஆயிரம் கோடி கிளப்பில் போடும். அப்படி வந்து எல்லா படமும் ஓடணும், என் படம் வெற்றி அடையணும் நான் ஓடணும், அதை தாண்டி ஓடணுங்கிறதே வந்து ஒரு அது அது சரியான போட்டியாக இருக்காது. அதை அவங்கள ஜெயிக்கணுங்கிறது கிடையாது, ரசிகர்களுக்கு நல்ல படம் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோமே தவிர அதை விட இது படம் கலெக்ட் பண்ணணும். இந்த ஒரு இந்த ஒரு நோய் தான் வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவுக்கு எடுக்கிறது. கலெக்ஷனை வந்து ஒரு நல்ல படம் எடுத்து அந்த படம் நல்லா கலெக்ட் பண்ணணுமே தவிர கலெக்ஷனை வந்து சொல்லிக்கிட்டு நீ ஒரு படம் ஒரு மோசமான படமாக இருக்கும், ஒரு பெரிய நடிகர் நடிச்சிருப்பாங்க, அந்த படம் கலெக்ட் ஆகிடும், அப்போ அது ஒரு நல்ல படம் நம்ம சொல்லிக்க முடியாது. நல்ல படம் எடுக்கணும், அந்த நல்ல படம் கலெக்ட் பண்ணணும். அதனால் என் படம் வந்து இப்போது மறுபடியும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வந்து விரும்புகிறேனே தவிர அதை அதை அவங்களும் ஜெயிக்கணும் இவங்க ஜெயிக்கணும்னு நான் வந்து அதை என்ன சொல்கிறேன்.
சார், இது வந்து உங்க சார்
இந்த படத்தையும் இந்த படம் ஜெயிக்குமா சார்?
எந்த
ஏன்னா அன்னைக்கு பயங்கர வசூல்.
பண்ணிருக்கோம், என்ன வசூல் சார்?
நிச்சயமாக அது ஜெயிக்கும். அன்றைக்கி நாங்கள் வந்து தொண்ணூறு ஸ்க்ரீன் தான் அன்றைக்கி ரிலீஸ் பண்ணோம். இன்றைக்கி அவர் ஏற்கனவே வந்து சொன்னதில் முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் சொல்லியிருக்காரு. அது இன்னும் நாலு நாள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஸ்க்ரீன் அதிகமாக வாங்கினா ஆகும். அதனால் டெஃபினட்டாக வந்து அதை விட இன்றைக்கி அன்றைக்கி வெறும் ஐம்பது காசு வந்து ஒரு ஒரு ரூபா பத்து காசுனா தொண்ணூறு இது இன்றைக்கி தேட்டர் இது இன்றைக்கி நூறுரூவா இருக்குது. அதை விட நூறு மடங்கு அதிகமான இது இருக்குது. ஸோ அந்த வசூலுங்கிறது வந்து அந்த நான் அந்த எண்ணிக்கையை பார்க்குற ஆடியன்ஸோட எண்ணிக்கை அதிகமாகும்னு நான் விரும்புகிறேன். கலெக்ஷனுங்கிறது
சார், ரமணா டூ
அப்புறம் சார்
ம்
வந்து ஏஆர் முருகதாஸ் எடுத்தார், சண்முக பாண்டியன். நீங்க அதே மாதிரி captain prabhakaran டூ சண்முக பாண்டியன் வச்சு எடுத்தா இன்னைக்கு காலகட்டத்துக்கு செட் ஆகுமா, எப்படி?
நிச்சயமாக எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. அதான் நான் வந்து படைத்தலைவன் ஒரு படம் பார்த்தேன், சண்முக பாண்டியன் நடித்தது. அது விஜயகாந்த் சார் மாதிரியே எனக்கு தோணுச்சு. வந்து அந்த ஆக்ரோஷமும் அந்த பாடியும் அந்த ஃபைட்டில் அவர் பண்ணுற சீக்வன்ஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து அப்போ தோணுச்சு, உண்மையாகவே வந்து நம்ம சண்முக பாண்டியனை வச்சு இது captain prabhakaran டூ பண்ணால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அது பார்ப்போம். அது வந்து சரியாக வந்தால், ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்து அவங்க காலம் சரியாக வந்தால் நிச்சயமாக நான் அது விஜயகாந்த் சார் பண்ணுற ஒரு நன்றி கடனாக கூட இருக்கும். ஏன்னா ஆர்கே செல்வமணிங்கிற ஒரு டைரக்டரை பிரசவம் பண்ணது விஜயகாந்த் சார் தான். அதனால் அவருக்கு ஒரு நன்றி கடனாக கூட சண்முக பாண்டியனை ஒரு ஒரு ஹீரோவை மாற்றுறதுல, ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாற்றுறதுல என்னோடய பங்கு இருந்தால் நான் எனக்கு சந்தோஷம்தான்.
அப்புறம் சார் பல படங்கள் ஹிட்டு கொடுத்த நம்பியார் வந்து அஹ், நம்ம படத்துல கெஸ்ட் ரோல் பண்ணி வச்சிருக்கீங்க.
சார்
அவர் பத்தி ஒரு சில எப்படி போய் நீங்க போய் அப்ரோச் பண்ணீங்க, கெஸ்ட் ரோலுக்கு எப்படி அவர் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு?
சார் நம்பியார் சாமி வந்து சார் அது வந்து அவர் அவர் ஒரு நடிகர். எனக்கு படத்தில் என்ன என்ன கேரக்டரு அப்படிலாம் அவர் கேட்கவே மாட்டார். ஒரு சீனுன்னா கூட வந்து பண்ணிவிடுவார். அவர் வந்து நாங்கள் பார்க்குற காலகட்டத்தில் அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா படத்துலையும் என் படத்தில் வந்து புலன் விசாரில் இருப்பார், இதில் இருப்பார், நம்ம
குற்றப்பத்திரிகையில் இருக்கார்.
இதுலேயும் உங்கள் கேப்டன் பிரபாவில் இருப்பார், செம்பருத்தியில் இருப்பார், அதிரடி படையில் இருப்பார், ராஜமுத்திரையில் இருப்பார். பெரும்பாலான ஏன்னா அவரோட நான் வந்து நீங்கள் பழைய ஆர்டிஸ்ட்னா எப்படி நீங்கள் பார்த்துங்க, ஜல்லிக்கட்டு படத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணும்போது நான் வந்து நடிகர் சங்கத்தில் வந்து அந்த சாங் தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் அந்த சாங் எடுத்துகிட்ருக்கோம். அது வந்து செட்டில் எடுத்துட்டாங்க. அதை மேட்ச் பண்ணுற இவங்க பார்க்குற மாதிரி மேட்ச் பண்ணுற ஷார்ட் சாங் எடுத்துகிட்ருக்காங்க. அப்போது ஒம்பது மணி ஆச்சு, ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஒம்பது மணி ஆச்சு. அப்போ வந்து முடிஞ்சிச்சா அப்படின்னு வந்து அவர் கேட்டார். ஏன்னா அவர் வந்து பாத்ரூம் போ யூரின் போகிறதுக்காக கேட்டார். உடனே நான் வந்து மணிவண்ண சார்கிட்ட வந்து சார் நம்பியாசாமி கேட்குறாங்க, ஏன் உட்கார மாட்டாருமா? அவர் ஏதோ ஒரு கோவத்தில் இருந்தார், வேற ஒரு கோவம் இருக்கு வச்சுங்க. அது வந்து நம்பியாசாமி கேட்டுட்டார். அவர் கேட்டாருங்கிறத கேட்டார். சார் நீங்கள் நம்பினா நம்புங்க, மறுநாள் ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடியிருக்கும் அந்த இடத்த விட்டு அவர் எழுந்துக்கவே இல்லை. அவ்வளோ அடமெண்ட்டான கேரக்டர் வந்து நம்பியார் சாமி. நான் போக மாட்டேன்ட்டார்மா. நாங்கள் போய் சார் சார் நோ முடிஞ்சா டைரக்டர் முடிஞ்சா சொல்லு, முடிஞ்சிச்சா எல்லாம் பேக்கப் சொன்ன பிறகு டேரக்டருக்கு சொல்லு சொல்லு நான் போகலாமா சொல்லு. அது மாதிரி வந்து சிரிச்சா மாதிரியே இருப்பார். ஆனால் ஒரு அந்த தொழிலில் இருக்கு இல்லையா, அந்த நான் வந்து வி கே ராமசாமி கூட ஒர்க் பண்ணேன், ஐயா கூட ஒர்க் பண்ணேன், இப்போ நம்பியார் சாமி கூட ஒர்க் பண்ணேன், இது மாதிரி சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ இதுவாக இருக்குது. அவங்களாம் வந்து இது சினிமா வந்து ஒரு தெய்வமாக நேசித்தவங்க. அதனால் இந்த படத்தில் அவருக்கு என்ன கேரக்டர் அதெல்லாம் இல்லை, சார் நீங்கள் நடிக்கணும், ஓகேப்பா அவ்வளோதான்.
சார் சார் இந்த படத்துக்காக நீங்க வீரப்பனை சந்திச்சேன்னு சொல்லி ஒரு பேட்டில் சொல்லியிருந்தீங்க
அது வந்து இப்போ நான் இப்போ வந்து ரொம்ப நாள் சொல்லும்போது அது உண்மையாக பொய்யான்னு ஒரு விவாதம். அதனால் நான் அதை பற்றி நான் பேச விரும்பலை. இப்போ நீங்கள் வந்து யாருக்கும் தெரியாத விஷயம்லாம் நான் படம் பண்ணியிருக்கேன். அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான், அது அந்த சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் விஷயம் தெரியும். அன்றைக்கி அன்றைக்கி ப்ரெஸ்ஸுக்கும் தெரியாது, சினிமாக்காரங்களுக்கும் தெரியாது. அதில் இருக்கிற இதில் இன்றைக்கி இருக்கிற விஷயம் அதுக்கப்புறமா வந்த விஷயங்கள் தான். அதனால் வந்து நான் சம்மந்தப்பட்டவங்களோட நான் வந்து கலந்து பேசுவேன். அதனால் நான் பார்த்தனா இல்லையாங்கிறத இவன் போய் சொல்கிறான். எனக்கு இந்த இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு அது மாதிரியான ஒரு கெட்ட பேர் இல்லை. இப்போ அது அது சொல்வதன் மூலம் எனக்கு எந்த பப்ளிசிட்டியும் இல்லை. சும்மா ஒரு தடவை அது சொல்லும்போது சொன்னேன். அதனால் அது பார்த்தனா இல்லையாங்கிற இது வந்து நான் அதை டிஸ்கஸ் பண்ண விருப்பம் இல்லை. நான்
Thank you sir, thank you.
thank you thank you.